மண்டல பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் ஆரம்பமானது முதல் நம்முடைய சேர்மன் சார் அந்த டீம் எல்லாம் வந்து நம்முடைய கோயிலுக்கு ஒரு முக்கியமான ஒரு விருந்தாளி. எல்லா இடத்துலையுமே எல்லா கோயில்லையுமே எல்லா சாமிகளும் பரிவார தேவதைகள் இருப்பாங்க. ஆனா இங்க பிரதானம் வந்து வாசகி கன்னிகா பரமேஸ்வரி பிரதான தேவதை. எந்த தெய்வங்களா இருந்தாலும் அந்த ஆலயத்துல எந்த தெய்வம் மூலஸ்தானத்தில் இருக்கோ அதுதான் மெயின் பிரதானம். மீதி எல்லாம் எந்த கடவுளா இருந்தாலும் அவங்கெல்லாம் பரிவார தேவதைகள் தான். நம்முடைய ஆலயத்துல, நம்முடைய கன்னிகா பரமேஸ்வருடைய ஆலயத்துல குறிப்பிட்ட சில நாள்ல இருந்து நம்ம கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு நம்ம சேர்மன் சார் திருநாத்குமாருடைய டீம் வந்து ஆரம்பத்துல இருந்து அவங்க சொல்லிட்டே வர்றாங்க. நம்முடைய ஆலயத்துல வேற லெவல்ல எந்த இடத்துலயுமே நவபாஷான கிருஷ்ணர்ன்றது கிடையாது, எங்கேயுமே கிடையாது. ஒன்னே ஒண்ணு ஒண்ணு ஒன்னே ஒண்ணு அதாவது பழனியில முருகன் மட்டும்தான் நவபாஷாணம். அதை முன்னிட்டு எந்த இடத்துலயுமே நவபாஷாணம் அப்படின்ற கட்டத்துல எங்கேயுமே கிடையாது. ரொம்ப சிரமப்பட்டு நம்முடைய கிராமம் நல்லா வளர்ச்சி அடையணும். நம்முடைய கிராமம் அப்படின்னு சொல்ற கட்டத்துல வந்து செவ்வாப்பேட்டை ரயில்வே ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கிட்டாலே சுத்து பக்கத்துல ஒரு பத்து பதினைந்து கிராமங்கள், எல்லா கிராமங்களும் வளர்ச்சி அடையணும். இந்த கோயில் நல்லா வளர்ச்சி அடையணும், இந்த கோயில் நல்லா ஜனங்கள் எல்லாம் நல்லா வளர்ச்சி அடையணும், நிறைய வரணும் அப்படின்ற கட்டத்துலதான் ஒரு வைப்ரேஷனான ஒரு கிருஷ்ண பரமாத்மாவை நாம வந்து நவபாஷாண கிருஷ்ண இந்த ஆலயத்துல பிரதிஷ்டை பண்ணாங்க. கும்பாபிஷேகம், சம்பரோக்ஷணம் இதெல்லாம் எல்லாமே ஒண்ணுதான். அந்த மாதிரி ஒரு கட்டத்துல நவபாஷாண கிருஷ்ணர் வந்திருக்காருங்க. நாங்க வந்த உடனே கும்பாபிஷேகம் முடிந்த ஒரு நாள் அந்த நவபாஷாணம் அப்படின்றது எல்லாருக்குமே எல்லாம் தெரிஞ்சாலும் நேரம் கிடையாது. நேரம் இல்லாதால குறிப்பிட்ட சில விஷயங்களை சொல்ல முடியாத நேரம் இல்லை. நவபாஷாணம் அப்படின்னு சொன்னாலே நவமன்னா ஒன்பது, பாஷாணம்னா விஷங்கள். அந்த நவபாஷாணம் நம்முடைய உடம்புல உடம்புல இருக்கிற உடல்ல இருக்கிற அந்த நவபாஷானுடைய எல்லாமே நிவர்த்தி அடையணும், விருத்தி அடையணும். அதுக்காக தான் நவபாஷாணத்தை வந்து நவபாஷாண கிருஷ்ணரை இங்க பிரதிஷ்டை பண்ணிருக்கோம். நவபதார பாஷாண கிருஷ்ணரை இங்க பிரதிஷ்டை பண்ணது. இன்னைக்கு அஷ்டமி திதி எல்லாமே தெரியும், பாட்டிலேயே இருக்கு. அஷ்டமி நன்னாள், ரோகிணி திருநாள், கிருஷ்ண பரமாத்மா ஜென்மமான நாள். என்னுடைய ஜென்ம திதி அஷ்டமி திதி, ரோகிணி நட்சத்திரமும் கூடிய நன்னாள் இன்னைக்கு. அப்போ ரோகிணி நட்சத்திரம் அஷ்டமி திதி சரியான நேரமா மண்டல பூஜையில நமக்கு வந்து நிர்மாணம் பண்ணி இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி விழா மாதிரி கொண்டாடணும் அப்படின்றதுக்காக தான் எல்லாருக்குமே ஒரு நாலு நாளா அவர் வந்து ஸ்டேட்டஸ்ல போட்டுட்டே வந்தாரு. இன்னைக்கு ஜனங்களும் இங்க இருக்கிற ஜனங்களும் நமக்கு ஒத்து வர்றாங்க. என்னுடைய சொந்த கிராமம் இது, நம்முடைய சொந்த ஆர்கே வைசா ஜனங்கள், எல்லா ஜனங்களும் நமக்கு எல்லாருக்கும் ஒரு பாலமா நான் இருக்கேன். இந்த இடத்துல சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாருமே அவருடைய குழந்தை குழந்தை சாப்பிடும் குழந்தை சாப்பிடுற மாதிரி ஒரு தின்பங்கள் அதை எடுத்துட்டு வந்து ஒரு நைவேத்தியத்துக்காக எடுத்துட்டு வந்து வச்சிருக்கோம் இந்த இடத்துல. இன்னைக்கு அந்த ரோகிணி நட்சத்திரம் அஷ்டமி தீரக்கூடிய நாள் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாகவும் சேர்ந்திருக்கு. சூரிய நாராயணனுக்கு ஒரு முக்கியத்துவமான நாள். கிருஷ்ண பரமாத்மாவே சூரிய நாராயணன், சூரிய நாராயணனே கிருஷ்ண பரமாத்மா. கிருஷ்ணனுடைய சகோதரியே நம்முடைய வாசவி கன்னிகா பரமேஸ்வரி. ஜெய் வாசவி, ஜெய் ஜெய் வாசவி. இன்னைக்கு நாம வந்து அபிஷேகம் பண்றோம். மகா அபிஷேகம். மகா அபிஷேகம் அப்படின்னு சொல்றத வந்து சித்தோதகஸ்தானம் அப்படின்னா இங்க இருக்கிற தெலுங்கா தமிழ் எல்லாருக்குமே தெரியும். சுத்த தண்ணியில மகா அபிஷேகம் பண்ண போறோம். அந்த நவபாஷான கிருஷ்ணனுக்கு சித்தோதக ஸ்தானத்துல அபிஷேகம் பண்ணும்போது அந்த தண்ணீரே, அந்த பாற்கடலில் இருக்க பரமாத்மாவுடைய அந்த தண்ணீரே அவருக்கு அர்ப்பணம் பண்றோம். அந்த தண்ணீரே ஔஷதே, ஔஷதம்னா மருந்துன்னு அர்த்தம். அந்த மருந்து தான் இந்த கிருஷ்ணனுக்கு ஜலாபிஷேகம் பண்ண போற தீர்த்தம். எல்லாரும் அந்த தீர்த்தத்தை வாங்கலாம், எல்லாரும் வாங்கி சாப்பிடலாம். ஆனாலும் எல்லாருமே இதே மாதிரி உட்கார்ந்து இருக்குது. அந்த தீர்த்தத்தை அபிஷேகம் பண்ண பின்னாடி ஒவ்வொருத்தருக்கும் எல்லாருக்குமே கொடுப்பாங்க. அது நாங்க இப்ப அபிஷேகத்தை ஆரம்பிக்க போறோம்.
பஜனை செய்ய வாராய் விட்டார் பக்தரோடு சேரணும். இந்த பக்தரோடு சேரணும். விட்டல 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 என்று கையை தட்டி பாடணும். விட்டல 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 கையை தட்ட வாராய் விட்டாய் கூட்டத்தோடு சேரணும். அன்பை கூட்டத்தோடு சேரணும். நீ பஜனை செய்து பாடணும். பக்தரோடு சேரணும். ராதே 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 கோவிந்தா.
சவிதாயே கன்னிகா பரமேஸ்வரி, கன்னிகா பரமேஸ்வரி, வழிபடும் அடியார் குலம் நலம் காக்கும் அன்னையே ஜெகதீஸ்வரி.